கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசுபொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை எம்மையர் என்பேன் கண்டீர். இந்த நாள் வாழ்வின் இனிய நாள். இப்படி கை தட்டினா ரெண்டு அர்த்தம். நீங்க ரொம்ப நல்லா பேசுவீங்க, பேசணும் மேடம்னு அர்த்தம். இல்ல போதும்னு. முதலாவதா ரெண்டாவதா? முதலாவது. நன்றி. ஒரு மனிதனுக்கு தலை பிரதானம். அதுபோல இந்த அரசு கலைக்கல்லூரியினுடைய தலையாக விளங்குகிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதல்வர் அவர்களே, வெறும் தலை மட்டும் பத்தாது, அதை தாங்கி நிற்பதற்கு ஒரு கழுத்து வேணும். அதுபோல பேராசிரியர் பெருமக்கள் அப்படியே ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையாக இருக்கிறது. வெறும் தலையும் கழுத்தும் மட்டும் பத்தாது, அதுக்கு ரெண்டு கரங்கள் வேணும் அல்லவா? அதுபோல இங்கு வந்திருக்கிற சிண்டிகேட் மெம்பர்ஸ், முன்னாள் ஓஎஸ்ஏ நிர்வாகிகள், ஆசிரியர் பணியாளர்கள், கால்களாக விளங்குகிற இந்த கல்லூரியை ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தாங்கி நிற்கிற மக்கள், என்னதான் தலை இருந்தாலும் கழுத்து இருந்தாலும் கை இருந்தாலும் கால் இருந்தாலும் அதற்கு உயிராக விளங்குகிற எனதருமை மாணவ செல்வங்களே, எவ்வளவு நேரம் பேசலாம்? அஞ்சு நிமிஷம். பயப்படாதீங்க, ரொம்ப நேரம் பேச மாட்டேன். போன மீட்டிங்ல அப்படிதான் நம்ம ஊட்டி காலேஜில் பேசினேன். அப்ப பிரின்சிபல் சனேஷ் சார்கிட்ட கேட்டேன், சார் நான் எவ்வளவு நேரம் பேசலாம்? மேடம் நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க மேடம், என் பிள்ளைங்க பத்து நிமிஷம் மட்டும் தான் கேட்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி ஒரு நிலை வேண்டாம். ஒரே ஒரு நீங்க எல்லாமே எனக்கு எப்பவுமே எல்லா இடத்துலையும் நான் சொல்வேன், I am the proud principal of Thiruvika government arts காலேஜ்னு சொல்லுவேன். ஏன்னா I missing my children. அதாவது இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இன்னொரு பதினோரு மாதங்கள்ல ரிட்டையர் ஆக போறேன். ஆனா கேட்பாங்க, இப்ப கூட சொன்னாங்க, மேடம் எப்படி நீங்க இப்படி வேகமா போறீங்க? அதுக்கு காரணம் இந்த இளம் ரத்தத்தினுடைய வேகம். அப்படி பார்க்கும் போதே அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த கோயம்புத்தூரை பத்தி சொல்லணும்னா, முதல்ல ஏர்போர்ட்ல சென்னையிலேருந்து ஏறுறேன். ஏறினோடனே இப்போ மலேசியா போனா கொஞ்சம் வெளிநாட்டுக்காரங்க வருவாங்க. நம்ம எந்த ஊருக்கு போறோமோ, மதுரைக்கு போனோம்னா கொஞ்சம் மக்கள் இருப்பாங்க. இந்த கோயம்புத்தூர்கார மக்கள் இந்த கோயம்புத்தூர் ஃப்ளைட்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். சரி வந்து இறங்கியாச்சு. இறங்கினோடனே இரவு ஒன்பது மணி.
ஒரு அரசு கலைக்கல்லூரியிலிருந்து ஒரு ஆறு பேர் பொக்கே வச்சுட்டு ஷால் வச்சுட்டு அந்த ஒன்பது மணிக்கு மலர்ந்த முகத்தோடு வந்து நின்னார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். சரி, அப்படி கூட்டு வந்துட்டாங்க. அப்படியே கோயம்புத்தூர் மண் இருக்குல்லங்க, அந்த கொங்கு மண்ணு, அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. சென்னை அப்படியே ரோடெல்லாம் நேரா இருக்கு, ரெண்டு பக்கமும் எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் இந்த ஏர்போர்ட் வந்து ஊருக்கு அவுட்டர்ல இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, காடா இருக்கும், மேடா இருக்கும். இங்க பார்த்தா ரெண்டு பக்கமும் கலை கல்லூரிகளாக இருக்கு. அருமையான காட்சி, அதற்கு ஒரு பாராட்டு. சரி, அப்படியே வந்துட்டோம். இறங்கி வந்து ஒரு பிஎஸ்சி டெக்னுடைய ஹாஸ்டல் உள்ளார போச்சு. போனோடனே அந்த கெஸ்ட் ஹவுஸ் உள்ளார பார்த்தோன்னே கொஞ்சம் மிரண்டோம். உள்ளார போனா டபுள் ரூஃப்ல டைனிங் ஹால். அந்த அரங்கு அழகாக இருந்ததோ இல்லை, உங்களுடைய முதல்வருடைய அன்பும் பேராசிரியர்களுடைய அன்பும் பேரழகாக இருந்தது. ரொம்ப அழகு அழகு. அப்படியே போனோன்னே அப்புறம் இருந்துட்டு காலையில வந்துட்டு இங்க ஒரு புளியகுளம் ஒரு பெரிய விநாயகர் பார்த்தோம். கோய் நான் வாழ்க்கையிலேயே பார்த்த ஊர்களிலேயே கம்பீரமான ஊர்னா அது கோயம்புத்தூர் தாங்க. சரி, அந்த கம்பீரத்துக்கு காலையில எத்தனை விநாயகரை பார்த்திருக்கோம்? நூற்றி ஒரு விநாயகர்லாம் ஒரே கோவில்ல பார்த்திருக்கோம். ஆனா அந்த விநாயகரை, முத்து விநாயகரை பார்த்தோன்னே இந்த பதினெட்டு அடி உயரத்தில் உங்களை போல, உங்களுடைய மனங்களை போல, உங்களுடைய கம்பீரத்தை போல உயர்ந்திருந்தது. அதற்கு அருமையான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இப்ப எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே உள்ளார வந்தோம். வந்தோடனே கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்தாங்க. என்ன சொல்லணும்னு மூணு என்சிசி பட்டாலியன் அப்படியே அழகா கூட்டிட்டு போனாங்க. இந்த சாப்பாடு கொடுக்கறதுல இந்த கோயம்புத்தூர் மக்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல இறங்கினது இது வரைக்கும் மூன்றரை கிலோ ஏறி இருக்கேன். போறதுக்குள்ள இன்னொரு அஞ்சு கிலோ ஏறிடும்னு நினைக்கிறேன். என்னமோ முசாம்பி ஜூஸ் கொடுக்குறாங்க, அப்புறமேட்டு அப்படியே ஜூஸா கொடுக்குறாங்க, சாப்பாடா கொடுக்குறாங்க. இந்த அன்பிற்கு என் வாழ்நாள் முழுவதும் நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன். பாராட்டுக்களமா பாராட்டுகள். சரி, அப்படியெல்லாம் வந்துட்டேன்னா அப்புறம் அவங்க கவுன்சில் மீட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு முழம் பூ கொடுத்தாங்க. நானும் இதுவரை ஒரு ஆயிரம் மேடைகளை கண்டிருக்கிறேன். எல்லா இடத்துலையும் பூலாம் கொடுப்பாங்க. இந்த கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் யார் இந்த பேராசிரியர்னு தெரியல, ஒரு ஹேப்பின்னு எடுத்துட்டு வந்து என்னுடைய தலையில் வச்சு விட்டார்கள். இந்த அன்புக்கு எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. யாரும் தெரியல அந்த பேராசிரியர். ரொம்ப அருமையா இருந்துச்சு. அப்புறம் அங்கேயும் வந்தேன். எல்லா எத்தனை நிறைய பட்டமேற்பு விழாக்களை பார்த்திருக்கேன் இல்லையா? பிரின்சிபல் டென்ஷனா இருப்பாங்க. அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்டாஃப் எல்லாம் ஈவன் எய்டட் காலேஜ்ல கூட சுத்தி சுத்தி வருவாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டி இந்த அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் தான். நீங்கள் எல்லோரும் இந்த அரங்கில இந்த அமைதி காக்கிறீர்கள, உங்களுக்கு அரங்கு நிறைந்த பாராட்டுகள்.
அஞ்சே விஷயம் தான் வேணும். ஒண்ணு, உன்னுடைய எண்ணங்கள். அதனால உன்னுடைய எய்ம் டு the top அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். உன்னுடைய கனவுகள் இருக்குல்ல. என்னுடைய ஊர் வந்து பொறையார். உன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல நான் பிறக்கல, ஒரு சின்னோண்டு ஊரு. எம்எஸ்சி படிக்கிற வரைக்கும் பஸ்லயே நாங்க ஏறினதே கிடையாது. அப்ப இருபத்தஞ்சு பைசா தான் டிக்கெட்டு. தரங்கம்பாடின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதன் முதலாக இந்தியாவிலேயே அச்சடிச்ச ஊரு கடற்கரை நகரம். கல்லூரியிலிருந்து அந்த தரங்கம்பாடிக்கு நாங்க போகும்போது பஸ்ல இருபத்தஞ்சு பைசா இருக்காது கொடுத்து போறதுக்கு. எங்களுக்கு எல்லாமே வீட்டுல வசதிகள் இருக்கும், பணம் மட்டும் இருக்காது. அப்படியே கல்லூரி நண்பர்களோட அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்தே கடலலையை போய் பார்த்துட்டு தரங்கம்பாடியை பார்த்துட்டு திரும்ப நடந்தே திரும்பி வருவோம். அந்த மாதிரி ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்து இன்னைக்கு இங்க உங்ககிட்ட நின்று பேசுறேன்னா, கோயம்புத்தூர் மண்ணில் பிறந்த நீங்கள் உச்சங்களை தொடுவதற்கு வா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பேஷன், உங்களுடைய கனவுகள் உச்சத்தை நோக்கி இருக்கணும். சரி, அது மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை. நேற்றுக்கு முந்தா நாள் நினைக்கிறேன், ஒரு பார்க் போயிருந்தேன் மலேசியாவுக்கு போறதுக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பார்க் போறேன். அந்த பார்க்ல ஒரு ஏழு வயசு இருக்கும் அந்த குழந்தை, பெண் குழந்தை. ரெண்டு காலுமே இல்லை அந்த குழந்தைக்கு, ரெண்டு காலுமே இல்லை. எல்லாரும் அங்க அந்த சீசா இருக்கும் இல்லையா, ஏறி மேல சறுக்கு மரம் விளையாடுறாங்க. அந்த குழந்தையோட அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த குழந்தை அது ஏற போகுது, படிப்படியா இருக்கு இல்லையா, அது படிப்படியா ஏறி திரும்ப சறுக்கி வரணும். இந்த குழந்தை ஏற போகணும்னா அவங்க அம்மா என்ன செய்யறாங்க, அதை தூக்கி கொண்டு போய் அந்த மேல விட முயற்சிக்கிறாங்க. அது ஒத்துக்கல. நான் ஏறுறேன் அப்படின்னு முண்டி அடிச்சு கீழே வந்துருச்சு. அப்படியே கையை ஊனி காலே இல்லாம அப்படியே ஏறி உட்காருது. கடைசியான இடம் கொஞ்சம் உயரமா இருக்கு. இந்த இடத்துல என்ன தெரிஞ்சு தெரிஞ்சு தெரியுமா, அந்த பெண் குழந்தை தன்னுடைய தாமங்கத்தை இந்த இடம் இருக்கும் இல்லையா, அதை மேல்படியில அப்படியே ஊனி கையை கீழே ஊனி ஏறிடுச்சு. ஏறி நின்று அப்படி ஒரு பெருமிதமா அப்படி சுத்தி பார்த்துச்சு பாருங்க, நல்லா கைப்பற்றணும். அந்த முயற்சி, அந்த தன்னம்பிக்கை அது உங்களுக்கு இருக்கிறது. ரெண்டு காலே இல்லைன்னா கூட அந்த உச்சத்தை ஏறுவதற்கு அம்மாவோட உதவி இல்லாம அது ஏறி போச்சுல, அதே மாதிரி தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் பத்தாது, எல்லாரோட உங்களுக்கு ஒரு நெருக்கம் இருக்கணும். இப்ப டிஎன்பிஎஸ்சினா எப்படி எக்ஸாம் எழுதணும், எப்படி நம்ம அரசு வேலைக்கு போகணும். எப்பவுமே நான் சொல்லுவேன், முதல்ல ஒரு சைக்கிள் வாங்கணும், ஒரு பழைய கார் வாங்கணும், புது கார் வாங்கணும், ஃபெராரி வாங்கணும், பிஎம்டபிள்யூ வாங்கணும், அப்புறம் தனி ஃபிளைட் வாங்கணும். எஸ் நோவா?
எஸ் நோவா? எஸ். அதனால நிறைய கற்பனைகள் கிரீடியா இருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அப்போ உனக்கு முதல்ல நல்ல தன்னம்பிக்கை இருக்கு, விடாமுயற்சி இருக்கணும். அப்பதான் உன்னால உன்னுடைய இலக்கு நோக்கி நீ போகணும். எல்லாரோட நீ ஒற்றுமையா இருக்கணும். ரஷ்யால ஒரு இடத்துல ஒரு மாபெரும் போட்டி நடக்குது. என்ன போட்டினா கை தட்டணும். யார் ரொம்ப நேரம் கை தட்டுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. பத்தாயிரம் பேர் கண்டுக்கிறாங்க. முதல்ல ஒரு ஆறு மணி நேரத்துல ஒரு ஐயாயிரம் ஆகுது, பன்னெண்டு மணி நேரத்துல அது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. இருபத்தி ஓராவது மணி நேரத்துல ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தா ஒரே ஒரு கைத்தட்டல் கிடைக்குது. எல்லா லைட்டும் மீடியா எல்லாம் அங்கதான் ஃபோக்கஸ் பண்றாங்க. யாரா இவ்வளவு நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல கை தட்டிக்கிட்டே இருக்காங்களே, அவங்கதான் வெற்றியாளர் அப்படின்னு எல்லாரும் கொண்டு போய் லைட்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு பார்த்தா கரங்களை அப்படியே தட்டிட்டே இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு வலது கரம் இல்லை, இன்னொருத்தருக்கு இடது கை இல்லை. இவருடைய இடது கையையும் இன்னொருத்தருடைய வலது கையையும் சேர்த்து தட்டிட்டு இருக்காங்க. அதுதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில நீ வந்து உன்னுடைய ஆசிரியர்களை நீ பற்றிக் கொள்ளணும், உன்னுடைய பெற்றோர்களை நீ பற்றிக் கொள்ளணும். உனக்கு இப்ப இங்க டாக்டர் இருக்காங்க, இந்த கல்லூரியில படித்த முன்னாள் மாணவர்கள் சொன்னாங்க, அவங்களாம் எப்படி இலக்கு நோக்கி போனார்கள் என்று எல்லாரையும் நீ பற்றி கொண்டு முன்னேற ஆரம்பித்தால் உன்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறந்ததா இருக்கும். அந்த ரெண்டே ரெண்டு கருத்து தான். உன்னுடைய அப்பா அம்மா ஒரு நாட்டுல என்ன பழக்கம்னா, ஒரு ராஜா இருக்காரு, அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, வயதானவர்களை எல்லாம் கொண்டு போய் காட்டுல விட்டுணும்னு. இவன் என்ன பண்றான், அவன் மனைவியை சத்தம் போடுறான். இவன் வந்து ஒளிச்சு வைக்கிறான் அம்மாவை. மனைவி ஒத்துக்கல, கொண்டு போய் அவங்க அம்மாவை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வந்தா மட்டும்தான் நான் அவங்களோட குடும்பம் நடத்தணும்னு ஒரு பெரிய தாழி எடுத்து அம்மாவை உள்ளார வச்சு, அவனுக்கு மனசு கேட்கல, கொஞ்சோண்டு தண்ணி அதுக்குள்ள வச்சு மலை மேல தூக்கிட்டு போறான். அந்த அம்மா என்ன பண்றாங்க, வெள்ளை கலர்ல கூழாங்கல் கையில வச்சுட்டு அப்படியே போற வழியெல்லாம் போட்டுட்டே போறாங்க. மேல கொண்டு போய் வச்சுட்டு திரும்பி வரான், இரு இருட்டிடுது. அங்க புலி கரடியெல்லாம் இருக்கு, மரத்து மேல ஏறி வந்து பயப்படுறான். அப்ப பார்த்தா அவங்க அம்மா போட்டுட்டு போன கூழாங்கல் வந்து வழியில இருக்கு. அதை பார்த்துட்டே திரும்பி வந்துடா. வந்து மனைவி கிட்ட சொல்றா, இங்க பாரு, நீ எங்க அம்மாவை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வர சொன்ன இல்லையா, மலை உச்சியில விட்டுட்டு வர சொன்ன இல்லையா, அவங்க போட்ட கூழாங்கல்லால தான் நான் இறங்கி வந்திருக்கேன், இல்லைன்னா நானே செத்து போயிருப்பேன்னு. அவளுக்கு மனசு கேட்கல. காலையில ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த மலை உச்சிக்கு போறாங்க. அந்த பெரிய தாழி எடுத்து பாக்குறாங்க, அம்மா செத்து போயிருக்கா. அந்த அம்மாவை தூக்குன பிறகு அம்மாவோட கையில அந்த கூழாங்கல், வெள்ளை கூழாங்கல் இருக்கு. அந்த தாழி உள்ளார எழுதியிருக்கா அம்மா. என்ன தெரியுமா எழுதியிருக்கா? மகனே, நீ பத்திரமா வீடு போய் சேர்ந்தியா. இந்த வார்த்தை தான் உன்னுடைய தாய். தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கினார் உன்னுடைய தாய், வியர்வையை உனக்கு பணமாக்கினார் உன்னுடைய தந்தை. அதனால எங்கெல்லாம் உன்னுடைய கவனம் சிதறுகிறதோ அங்கெல்லாம் என்ன செய்யணும், உன்னுடைய நினைவு, உன்னுடைய அம்மாவுடைய நினைவும் உன்னுடைய அப்பாவோட நினைவும் அந்த இடத்துல வரணும். அடுத்தது உன்னுடைய ஆசிரியர்கள்.
உன்னை உலகிற்கு அறிமுகப்படுத்துவர்கள் உன்னுடைய பெற்றோர், உலகத்தை உனக்கு அறிமுகப்படுத்துவர்கள் உன்னுடைய ஆசிரியர்கள். ஆசிரியரை முதன்மைப்படுத்துவோன் வாழ்க்கையில் முதன்மையடைவான். அதனால நீங்க தன்னம்பிக்கையோட ஒரு இலக்கு நோக்கி இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, விடாமுயற்சியோட இருங்க. அடிக்கிற பந்து தான் மேல எழும்பும். நாமெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள், அடித்தட்டு மக்கள். எவ்வளவு வலியும் ரணமும் மனசுல இருக்கோ அவ்வளவு தூரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால உயர முடியும். அதனால் இங்க ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எல்லா இடத்துலயும் நானும் எனக்கு முப்பத்தேழு வருடம் என்னுடைய இந்த சர்வீஸ்ல வெறும் கோட்டை தான் பார்த்துருக்கோம். இந்த கல்லூரியில அழகா அந்த கேப்பும் இருக்கு, அதனுடைய அழகு அப்படியே பார்த்தா ரம்பா ஊர்வசி அப்படியே எல்லாரும் இந்த பக்கம் இருக்காங்க, அறிவுகளை சொல்கிற மாணவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் அழகு. இது மாதிரி ஒரு அமைதி காத்து இந்த ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கிற இந்த மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நீங்கள் வாழ்வின் உயரங்களை தொட வேண்டும். விஞ்ஞானிகளாக, பெரிய அரசியல் உயர் பதவியில் இருக்கிறவர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக அனைத்து துறைகளிலும் நீங்கள் உயர்ந்து நிற்க வேண்டும். ஆசிரியராகிய நாங்கள் ஏணிகளாக உங்களுக்கு கீழே நின்று மாணவர்களுடைய உச்சத்தை பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரையும் பாராட்டுகிறேன். அவருடைய பாத கமலங்களில் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி அருமையான மாணவர்களை உருவாக்கிய இந்த முதல்வர், பேராசிரியர் அனைவருக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.